எனக்கென்று சில நியதிகள் உண்டு வாசுதேவரே. பகடை இரண்டும் எனது விருப்பப்படி உருளும். நான் விரும்பும் எண்ணை பகடை பிராப்தமாக தரவல்லது.
பகடை ஆட்டத்தில் எனக்கென்றும் சில நியதிகள் உண்டு மாமா அவர்களே. விழும் எண் இறைவன் விருப்பப்படி விழுவது. ஆனால் பகடைகளை நான் எனது விருப்பப்படியே வீசுவேன்.
அதன் அர்த்தம்?
பகடை வீசுவதும் ஒரு கர்மம் அல்லவா? பிராப்தம் பெறும் எண்ணானது அந்த கர்மத்தின் பலன். தம்முடைய பலன் பற்றியே தாம் வாழ்வனைத்தும் வேண்டி வருகிறீர்கள். ஆனால் நான் ஆற்றவிருக்கும் கர்மத்தை விருப்பத்திற்கு ஏற்றவாறு நடத்துவேன். தாத்பரியம் யாதெனில் பகடையை எப்போது வீசுவதென்று நானே தீர்மானிப்பேன்.
வாசுதேவரே, அனைவர் கர்மத்திற்கும் அவரவர் இச்சைதான் ஆதாரமாகிறது. ஆனால் பலனான எண் சாதகமாக மாறினால் மனிதன் அவனுடைய வாழ்வில் வெற்றியை ஈட்டுகிறான்.
இது உண்மைதானா? மிக்க நன்று. எனது முறையை நான் விட்டுக் கொடுக்கிறேன். தாம்.